மாட்டுப்பொங்கல் பற்றிய சிறப்பு குறிப்புகள். கால்நடைகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி கூரான கொம்பில் குஞ்சும் அல்லது சலங்கை கட்டிவிடுவார்கள். கழுத்துக்கு தோளிலான வார்பட்டையில் சலங்கை கட்டி அழகுபடுத்துவார்கள். திருநீறு பூசி குங்குமம் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு தாம்பு கயிறு அணிவித்தும் தயார் செய்வார்கள். உழவு கருவிகளை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைப்பார்கள். தாம்பாள தட்டுக்களில் தோட்டம் காடுகளில் விளைந்த பயிர் பச்சைகளை வைத்தும் தேங்காய் பூ பழம் நாட்டு சர்க்கரை என எல்லாம் பூஜைக்காக எடுத்து வைப்பார்கள். தொழுவத்திலே பொங்கல் பொங்கி கற்பூர தீபாரதனை காட்டப்படும். இதன்பின் பசு, காளை, எருமை என அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல் பழம் கொடுப்பார்கள். மாட்டுப்பொங்கல் என்பது தைப்பொங்கல் நாளின் மறுநாள் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். காக்கா பொடி வச்சு கணுப்பொடி வச்சு இதை வந்து சொல்லிண்டு பொங்கல் அன்னைக்கு மீந்து போன சாப்பாடு அத்தனையும் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்றா கூடி இலையில கொண்டு போய் பின்னாடி நம்ம தொழுவத்தில் வைக்கணும். இந்த மாதிரி வச்சா சொந்தங்கள் எல்லாம் எப்பயுமே என்னைக்குமே ஒன்றா இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். கடவுள் நமக்கு என்றும் துணை இருப்பார். இன்றைய நாள் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. மேல்நோக்கு நாள். ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நான்கு. கரணம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஆறு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் ஹஸ்தம். தத்துவம் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. மருத்துவ குறிப்பு: நல்லெண்ணெயை வாரம் ஒரு முறை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் உடல் சூடு மற்றும் உஷ்ணம் குறையும். மேஷ ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவித அனுபவம் உண்டாகும். வேலைகளில் நல்ல நிலை ஏற்படும். சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆலய தரிசனம் மேற்கொள்வீர்கள். இடம் சம்பந்தமாக பிரச்சனைகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி சந்தர்ப்பம் உண்டாகும். பரணி தரிசனம் கிடைக்கும். கிருத்திகை பிரச்சனைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷப ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்கள் நிதானமாக இருக்கவும். புதுவித அனுபவங்களை முயற்சிக்கும் போது பெரிய மனிதர்களை கேட்டு செய்யவும். பிரயாணம் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கவும். வேலையில் பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோகிணி கேட்டு செய்யவும். மிருகசிரிஷம் பொறுமை செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, அலைச்சல்களால் நினைத்தது நடக்கும். எண்ணங்களில் மாறுபாடு ஏற்படும். நல்ல செய்திகளால் செலவுகள் உண்டாகும். தாய் தந்தை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். நட்புகளால் அனுகூலமான செயல்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். திருவாதிரை நல்லது நடக்கும். புனர்பூசம் நல்ல செலவுகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடக ராசி நேயர்களே, தாயாரின் சொந்தங்களால் ஆதரவுகள் கூடும். இரும்பு தொடர்பான தொழிலில் உள்ளவர்கள் நிதானமாக இருக்கவும். எடுத்த காரியத்தில் தடைகள் ஏற்படலாம். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் நல்ல நிலை ஏற்படும். பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் வேலைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, சொந்தங்களிடம் நிதானமாக இருக்கவும். தேவையற்ற செலவுகளால் சிக்கல்கள் உருவாகும். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனையால் மனச்சோர்வு ஏற்படும். சந்திராஷ்டம தினம் ஆகையால் தேவையற்ற பேச்சுக்களை குறைப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. மகம் அறிவுத்திறன் வேண்டும். பூரம் கவலைகள் ஏற்படும். உத்திரம் பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, எதிலும் காலதாமதம் ஏற்படும். மேல் அதிகாரிகளால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் செயல்களால் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்கள் நிதானமாக இருக்கவும். கடன் சுமை கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். உத்திரம் நல்ல நிலை ஏற்படும். ஹஸ்தம் கௌரவம் கிடைக்கும். சித்திரை நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான செயல்களில் நிதானம் தேவை. உறவினர்களிடம் நெருக்கம் ஏற்படும். பிராணிகளிடம் பொறுமையாக இருக்கவும். சகோதரர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைப்பது நல்லது. வேலையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி நெருக்கம் கிடைக்கும். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, மேடை பேச்சால் அனுகூலம் உண்டாகும். உள்ளம் புத்துணர்ச்சி அடையும். அலைச்சல்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். புதுவித அனுபவம் ஏற்படும். படிப்பில் நல்ல நிலை காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். விசாகம் நல்ல நாளாக அமைகிறது. அனுஷம் சிக்கல்கள் தீரும். கேட்டை வளமான நாளாக காணப்படுகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, வேலை திறமையால் மரியாதை கூடும். இடம் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். தன வரவுகள் கூடும். தேகநலன் சீராகும். நல்ல செய்திகள் வந்து சேரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் மரியாதை கூடும். பூராடம் அனுகூலமான நாள். உத்ராடம் தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்களே, பாடல் துறையில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த நிலை ஏற்படும். நட்பு வட்டாரங்களால் காலதாமதமாக இருந்த விஷயங்கள் கூட பூர்த்தி அடையும். தகப்பனாரின் தேகநலனில் அக்கறை வேண்டும். லட்சியத்தை அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்ராடம் நல்ல நாளாக அமைகிறது. திருவோணம் வளமான நாள். அவிட்டம் லட்சியத்தை அடைவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் வருமானம் உயரும். குடும்ப வருமானம் உயர் உயர்வதற்கான புதிய செயல்களை செய்வீர்கள். நட்பு வட்டாரத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் நல்லது நடக்கும். சதயம் அனுகூலம் ஏற்படும். பூரட்டாதி அந்யோன்யம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீனராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நிலை கிடைக்கும். விவசாயத்துறையில் வருமானம் உயரும். துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் கூடும். திருமண முயற்சிகள் சாதகமாகும். வண்டி வாகன சேர்க்கை கிடைக்கும். ப்ரமோஷன் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி நல்ல நாளாக அமைகிறது. உத்திரட்டாதி சந்தோஷம் கூடும். ரேவதி கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்ல.